அவர்கள் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி டெல்லி வந்து ஜந்தர் மந்தர் பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நியாயம் வேண்டும், நீதி வேண்டும், தேர்தல் ஆணையமே ஜனநாயகத்தை படுகொலை செய்யாது, மருத்துவர் அன்புமணிக்கு துணை போகாது என்று போராட்டம் நடத்துவதற்காக இங்கே வந்திருக்கிறோம். புதுடெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்து தொடங்கப்பட்டு தொடர்ந்தோம். அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அதனாலதான் கொஞ்சம் நாங்கள் தாமதமாக வந்ததற்கு நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அந்த வழக்குல டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குதுன்னு சொன்னா, மருத்துவர் அன்புமணி தலைவர் என்று சொல்லி போலியான ஆவணத்தை கொடுத்தது செல்லாது, ரத்து செய்யப்படுகிறது என்ற வெற்றியை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைத்திருக்கிறது. மிகப்பெரிய வெற்றி. தேர்தல் ஆணையமே அவங்க திரும்ப வாங்கிக்கிட்டாங்க, கொடுத்த உத்தரவை திரும்ப பெற்றார்கள். மருத்துவர் அன்புமணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையில அவருடைய பதவி காலம். ஆனா மருத்துவர் அன்புமணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக ஒரு போலி ஆவணத்தை கொடுத்து தேர்தல் ஆணையத்தை கையிலே போட்டுக்கொண்டு தேர்தல் ஆணைய துணையோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பதவி இருக்குது, அவர் தான் தலைவர்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப எங்க தரப்புல கொடுத்த ஆவணங்களை எல்லாம் பார்த்த நீதிமன்றம் இது செல்லாதுன்னு சொன்ன உடனே தேர்தல் ஆணையமும் மருத்துவர் அன்புமணி கொடுத்த ஆவணங்களை வைத்துக் கொண்டு அவர் தலைவர் என்று சொன்னோம், இப்பொழுது நாங்கள் திரும்ப பெற்றுக் கொள்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அதுவே மிகப்பெரிய வெற்றி. அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்னு அவர் சொல்ல முடியாது, மாம்பழ சின்னம்னு தேர்தல் ஆணையம் கடிதம் கொடுத்திருந்தது. பீகார், தமிழ்நாடு, புதுச்சேரிக்கு மாம்பழ சின்னம் மருத்துவர் அன்புமணிக்குன்னு கொடுத்திருந்தது, அதுவும் இல்லை, முடக்கி வைக்கப்பட்டது. யார் தலைவர் என்பதை நீங்கள் சிவில் நீதிமன்றத்தில் முறையீடு செய்யுங்கள், சிவில் நீதிமன்றத்துக்கு போகன்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதனால மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்ததாக, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி கிடைத்ததாக நாங்கள் பார்க்கிறோம். இங்க வந்த போராட்டத்திலையும் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. இதுல தேர்தல் ஆணையத்தை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வது, தேர்தல் ஆணையமே, இந்திய நாடு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டின் தேர்தல் தான் ஜனநாயகத்தை நிர்ணயிக்கிறது. அப்படி தேர்தலை நடத்தக்கூடிய தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமா நடக்கக்கூடாது.
இங்க ஓட்டு திருட்டுன்னு சொன்னாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் கட்சி திருட்டும் பண்ணுது. மருத்துவர் ஐயா கிட்ட இருந்த கட்சியை திருடி மருத்துவர் அன்புமணிக்கு கொடுத்ததாக கடிதம் கொடுக்குறாங்க. இது எவ்வளவு பெரிய மோசடி! மருத்துவர் ஐயா நாற்பத்தாறு ஆண்டு காலம் உழைத்து வளர்த்த கட்சி, மருத்துவர் அன்புமணி அவர்களையும் மற்றவர்களை எல்லாம் மத்திய அமைச்சராக்கிய கட்சி, நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி துறை ஏராளமான பதவிகளை மருத்துவர் ஐயா உருவாக்கி கொடுத்தாரு. தமிழ்நாட்டுல நாற்பத்தாறு வருஷம் பாடுபடுறாரு. தொண்ணூத்தாறாயிரம் கிராமங்களுக்கு மேடு பள்ளங்கள் காடு மலைகள்லாம் நடந்து போய், அப்பெல்லாம் சாலை வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை, வயல் வரப்புல நடந்து போனாரு. ராந்தில வச்சுக்கிட்டு கிராம கூட்டங்கள்ல பேசுறாரு. இப்படி எல்லாம் கட்சியை வளர்த்தவர், அவருக்கு உரிமை இல்லைன்னு சொன்னா எவ்வளவு வேதனையா இருக்கும். அந்த வேதனை இப்பொழுது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஒண்ணு, தேர்தல் ஆணையத்தை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இழைத்த அநீதியை இந்திய நாட்டில் எந்த கட்சிக்கும் இழைக்கக்கூடாது. தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்பட வேண்டும், ஒருதலை பட்சமாக செயல்படக்கூடாது என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக தேர்தல் ஆணையம் கொடுத்த கடிதத்திற்கு கண்டனம் தெரிவிப்பதற்காக இங்கு வந்திருக்கிறோம். We condemn the election commission.
Sir, இப்போ இந்த எல- மா- மாம்பழ சின்னம் வந்து முடக்கப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு போ- இது போச்சு.
sir, இந்த தீர்ப்பு மூலியமா வந்துட்டு ஆஹ், முடக்க வாய்ப்பு இருக்கு.
இப்போ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த முரண்பாடுகள் நீடிச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு மாம்பழ சின்னம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? எலெக்ஷன் போவேன்றாங்க.
இத மருத்துவர் அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் இல்லைன்னு சொல்லிடுச்சு. அப்ப அவர் தலைவருக்கு மாம்பழ சின்னம்னு கடிதம் வாங்கியிருந்தாரு. இப்ப மாம்பழ சின்னம் கிடையாது. மாம்பழ சின்னம் வேணும்னா, கட்சி தலைவர் சின்னம் வேணும்னு சொன்னா சிவில் நீதிமன்றத்துல பாத்துக்காங்கன்னு சொல்லியாச்சு. இப்ப நீதிமன்றத்துக்கு நாங்க போக போறோம், நாங்க போக போறோம்.
நீங்க நீங்க போக போறீங்க. அதான் உங்களுக்கு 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 ஃபேவரா தானே ஆர்டர் வந்திருக்கு. நீங்க ஏன்?
எங்களுக்கு ஃபேவரா தான் ஆர்டர் இருந்திருக்குது. மருத்துவரையா தான் தலைவர், மாம்பழ சின்னம் எங்களுக்கு தான், நாங்க சொல்லுமில்ல.